ஒரு எனக்கு பின்னால் குடும்பா, ஒரு பின்னால் நாட்டை எலும்பா, இங்கே ஒரு அங்கே தண்ணியப்பா, இங்கே ஒரு காப்பியாப்பா, நீங்கள் வாரம் நாங்கள் எழுத்து போடும்பா, நாங்கள் அங்கிட்ட கிட்ட அலைஞ்சி எங்கள் தொந்தி கரைஞ்சிரும்.
ஆ ஆ ஆ ஆ அந்த மாதிரி.
நாங்கள் தேடி நாங்கள் வேலை தான் பண்ணோம் அப்படி தான் இருக்கும் சொல்லி.
ஆ
இப்போ நாங்கள் வரப்பு எனக்கு இவ்வளோ வேறு இது லாபம் எங்களுக்கு.
லாபமா பெண்கள்.
விவசாயத்துக்கெல்லாம் ஆள் இல்லையா, சும்மா அந்த மாதிரி வரப்பு ஆள் நாங்கள் வட்ட வட பெரிய 15 மகம் சொல்லி அடிச்சாச்சுன்னா அது 10 நாள் கேப்பு, ஒரு நாள் அடிச்சுவான்.
ஆ ஆ ஆ
வரப்பு 2-3 நாள் எடுத்துவான். நாங்கள் பொம்பளை கூட அவன் 4 நாள் எடுத்துவான். இன்னும் வர அண்ணன் வர அண்ணன் வர இன்னும் 10 நாள் போயிடும். இது நச்சு 8 நாள் ஆச்சு, 8 நாள் ஆள் கிடைக்க மாட்டேங்குது.
8 நாள் ஆச்சு. ஆ
அப்படி வந்து சொல்லுறேன். ஒரு நாளைக்கு 5 ஏக்கர் நட்டிடுவாங்க. 11 ஆள் 5.5 குறுக்க 6 ஏக்கர் மொத்தமாக கிடந்தா 7 ஏக்கர் நட்டிவான்.
ஆ சரி.
90 ரூபா கிடந்தா 5 ஏக்கர் நட்டுவான்.
5 ஏக்கர் நடு.
ஆமாம், இது 5 மரக்கம் அரை குறுக்கா ஒரு ஏக்கர்னா 12 மரக்கம் ஒரு ஏக்கர்.
சரி. ஆ நல்லா நாற்று வரப்பு.
வரப்பு ஆள் கிடைச்சா நட்டாள் கிடைக்க மாட்டேங்குது, நட்டாள் கிடைச்சா வரப்பு ஆள் கிடைக்க மாட்டேங்குது.
ஆ 30 நாள் ஆயிரும்.
எல்லாம் சமாளிச்சு 30 நாள் ஆயிரும். ஆனால் ஒன்றும் சரி, இது ஆந்திரா கொஞ்சம் வந்து மொழி வெளி வைக்காது.
ஆ சரி சரி.
நாற்று மிச்சம் பண்ணுவாங்க, இடம் கூடுதலாக நட்டுறாங்க.
ஆ இடம் கூட நடுதாங்க.
ஆமாம், நெருக்கம் இல்லை கலக்கம் இல்லை ஒன்றும் இல்லை நட்டுறாங்க.
ஃபினிஷிங்காக நல்லா நல்லா நட்டு வராங்க.
ஆமாம், எல்லா வேலைக்கும் சுவாது.
ம் களை அடிக்கலாம் அந்த மாதிரி.
இதில் மிஷின் வச்சு அடிச்சாலும் கூட அடிக்கலாம் கிடையாது. இதுக்கு வந்து ஒரு மிஷினை கொடுத்துருக்காங்க இப்போ.
ஆ ஆ சரி சரி.
இந்த பேப்பர் விட்டு அடிச்சாலும் அடிக்கலாம். ஆமாம்,
உலகை காப்போம், உழவை மீட்போம்.
அதான் எவ்வளோ வருஷமா இது வரைக்கும் விவசாயம் பார்த்து எத்தனை வருஷமா?
விவசாயம் இப்போ 50 வருஷம் மேலே தான், 50 வருஷம் மேலே தான் செய்யும்.
50 வருஷத்துக்கு மேலே பார்த்துருக்கீங்க. 50 வருஷமா வேலை பார்க்குறீங்க. இப்போ இவங்க இந்த இடம் தான் வந்திருக்காங்களா இல்லை ஆல்ரெடி
இந்த தடவை தான் வந்திருக்காங்க இவங்க, ஆந்திராவிலேருந்து வந்திருக்காங்க. இந்த தடவை தான் வந்திருக்காங்க.
ஆந்திராவிலேருந்து வந்திருக்காங்க? இப்போ இவங்களுக்கும் அவங்களுக்கும் பெண்களுக்கும் அப்படி என்ன?
பெண்களுக்கு அவங்க வந்து இவ்வளவு நாற்று மிச்சம் பண்ண மாட்டாங்க.
சரி.
இவங்க நாற்று மிச்சம் பண்ணுவாங்க, இடம் கூடுதலாக நட்டுறாங்க.
ஆ இடம் கூடுதல் நடுதாங்க.
ஆமாம், சீக்கிரமாக நட்டுறாங்க. ஒரு நாளைக்கு 5 ஏக்கர் நட்டிடுறாங்க. 11 ஆள் 5.5 குறுக்க 6 ஏக்கர் மொத்தமாக கிடந்தா 7 ஏக்கர் நட்டிடுவான்.
ஆ சரி.
90 ரூபா கிடந்தா 5 ஏக்கர் நட்டுவான்.
5 ஏக்கர் நடுது.
ஆமாம், பொம்பளைய நட்டினான்னா 2.5 குறுக்க தான் முக்கிய முக்கிய நடுவான்.
இது ஆ சரி. இப்போ இது விவசாயத்துக்கு தான் லாபம்.
ஆமாம், இதுதான் லாபம். ஆனால் வேலை சூப்பராக இருக்குது பாருங்க, எந்த இடைஞ்சலும் வராது.
எந்த ஒரு இல்லாமல்
நெருக்கம் இல்லை கலக்கம் இல்லை ஒன்றும் இல்லை நட்டுறாங்க.
ஃபினிஷிங்காக நல்லா நல்லா நட்டு வராங்க.
ஆமாம், எல்லா வேலைக்கும் சுவாது.
ம்
இதில் மிஷின் வச்சு அடிச்சாலும் கூட அடிக்கலாம் கிடையாது.
களை அடிக்கலாம் அந்த மாதிரி.
இதுக்கு வந்து ஒரு மிஷினை கொடுத்துருக்காங்க இப்போ.
ஆ ஆ சரி சரி.
இந்த பேப்பர் விட்டு அடிச்சாலும் அடிக்கலாம். ஆமாம்,
விவசாயத்துக்கு இப்போ பெண்கள்
விவசாயத்துக்கெல்லாம் ஆள் இல்லையா, சும்மா அந்த மாதிரி வரப்பு ஆள் நாங்கள் வட்ட வாட பெரிய வாடு.
வரப்பு சாதத்துக்கே பாலில் பெண்கள்லாம் இப்போ வேலைக்கே பார்க்க முடியலை.
எதுக்கும் ஆள் இல்லை, சும்மா தண்ணி நாங்கள் அடிச்சு பார்த்துக்கிட்டு தான் இருக்கணும்.
ஆ ஆ
இப்போ இவங்க வரலன்னு வச்சுக்கோங்க, நானும் வந்து இப்போ தொழில் வந்து பரவாயில்ல பொம்பளை நின்றுக்கிட்டு ஒரு எனக்கு பின்னால் வைக்க கொடும்பா, ஒரு பின்னால் நாத்த எலும்பா, இங்கே ஒரு அங்கே தண்ணியப்பா, இங்கே ஒரு காப்பியாப்பா, நீங்கள் வாரம் நாங்கள் எழுத்து போடும்பா, நாங்கள் அங்கிட்ட கிட்ட அலைஞ்சி எங்கள் தொந்தி கரைஞ்சிரும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ அந்த மாதிரி.
நாங்கள் தேடி நாங்கள் வேலை தான் பண்ணோம் அப்படி தான் இருக்கும் சொல்லி.
ஆ
இப்போ நாங்கள் வரப்பு எனக்கு இவ்வளோ வேறு இது ஒரு லாபம் எங்களுக்கு.
ஒரு ஏக்கருக்கு எவ்வளோ தாத்தா கேட்காங்க?
5500 ரூபா ஏக்கருக்கு வண்டி வாடகை.
5500 ரூபா ஒரு ஏக்கருக்கு. வண்டி வாடகை தனியாக, வண்டி வாடகை தனியாக கொடுத்துரும்.
நம்ம ஒரு 1200 ரூபா வண்டி வாடகை கொடுத்துடணும்.
ஒரு ஏக்கருக்கு 5500 ரூபா.
5500 கொடுத்துடணும்.
இப்போ அது இப்போ பொம்பளை வச்சு நடந்து இதை வச்சு நடந்து லாபம் தான் கிடைக்குங்க.
இதில் லாபம் தான்.
இதுதான் லாபம்.
இதில் லாபம்னா இப்போ 20 ஆள் பொம்பளை வந்தான்னா 2 ஆள் நாற்று சமைக்கணும்.
ஆ ஆ ஆமாம்.
அவனுக்கு 1000 7 14 1400 ரூபா மிச்சம்.
ஆ சரி சரி சரி.
இது அது மிச்சம் நமக்கு. கேட்டீங்களா?
ஆ ஆ ஆற்றி மிச்சப்படுத்தி கொடுக்குறேன்.
நாற்று மிச்சம், நாற்று மிச்சம்.
ஆ நடுதாங்க.
நாடுவேன் சூப்பராக நடுவாங்க. இது சூப்பரவு.
ஆ
அவங்க இப்போ நல்லா நெருக்கா பார்த்தா இல்லையா, இது பொம்பளை நடுவேன்.
ஆமாம் ஆமாம் பாரு. சரி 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 சரி.
இதுக்கும் இதுக்கும் வித்தியாசம் நீங்களே பாருங்க.
பாரு.
ஆமாம், இதான் வரும். ஆமாம், பொம்பளைகிட்ட அப்படித்தான் இருக்குது.
ஆமாம், அப்படி தான் இருக்குங்க.
அவங்க வேலை அப்படித்தான் இருக்கும். அது கூட வரமாட்டாங்க.
இப்போ இது நாற்று நடுத வராங்க.
இது எப்போ இப்போ ஒரு நாற்று வந்து பாத்தி கட்டி நம்ம நாற்று போட்டு வைக்கணும்.
பால் 25 நாள் நடணும்.
ஆ.
நாங்கள் 30 நாள் ஆயிடுது. ஆள் கிடைக்காம தான், ஆள் கிடைக்காம அது வளராம 10 நாள் 25 நாள் 20 நாள் இது நடணும்.
30 நாள் ஆகுது. ஆ. ம். நடணும்.
நட முடியாது.
சரி சரி.
நம்ம எல்லாம் பக்கம் போய் வளர்த்து வச்சோம்னா ஆள் கிடைக்காது.
ஆ.
கரெக்டா?
அதனால நாற்று வளர்ப்பு.
வரப்பு சேர்த்த ஆள் கிடைச்சா நட்டாள் கிடைக்க மாட்டேங்குது, நட்டாள் கிடைச்சா வரப்பு சேர்த்த ஆள் கிடைக்க மாட்டேங்குது.
ஆ.
எல்லாம் சமாளிச்சு 30 நாள் ஆயிரும்.
30 நாள் ஆகுது.
ஆனால் ஒன்றும் சேராது. ஆந்திரா பண்ணி வந்து மொழி வெளி வைக்காது.
ஆ. சரி சரி சரி.
மிச்சம் கரெக்டாக நட்டி ஆகணும்.
சரி, இது ஆந்திரா பொன்னியா?
இது ஆந்திரா பண்ணி 30 நாள் நட்டா ஒன்றும் சேராது.
சரி சரி. ஆ.
மெருந்தா மொழி வச்சிடும், ரெண்டா தலையாது.
சரி.
நிலத்தை அப்படிங்கிறது எப்படி தேர்வு செய்யணும்? நிலத்தை
இப்போ போனால் நான் செல்லு வச்சு பார்த்து போட்டாங்க. செல்லில் அவிக்கிட்டாங்கன்னா உங்களுக்கு விளையாட கண்டிப்பாக தெரிஞ்சுக்குது.
இல்ல இல்ல அப்படி இல்ல.
ஆ ஆமாம்.
இப்போ நீங்க உங்க நடுதாங்க பார்த்தீங்களா, தொலி அடிப்பீங்களா? அது எத்தனை நாள்ல தொலி அடிப்பீங்க?
தொழில் நாட்டு 15 பக்கம் தொழில் அடிக்க வேண்டியான். 15 நாள் அடிச்சோம்னா 22 பக்கம் வர சேர்த்தா செய்ய ஒரு 7 நாள் வந்துருமா, 25 பக்கம் நட சரியாக வரும்.
ஆ. சரி சரி.
ஆள் வராது.
வராது.
அதனால 30 நாள் ஆகிப்போகுது. 15 பக்கம் சொல்லி அடிச்சாச்சுன்னா அதில் 10 நாள் காப்பு, ஒரு நாள் அடிச்சுவான்.
ஆ. ஆ.
வரப்பு சேர்த்துக்கு 2-3 நாள் எடுத்துருவான்.
ஆ.
நாங்கள் பொம்பளை கூப்பிட்டு அவன் 4 நாள் எடுத்துருவான்.
ஆ.
இன்னும் வர அண்ணன் வர அண்ணன் வர இன்னும் வர 10 நாள் போயிடும். இது நட்டி 8 நாள் ஆச்சு.
8 நாள் ஆச்சு.
8 நாள் ஆள் கலையாக கிடைக்க மாட்டேங்குது.
ஆ.
அப்படி வந்து சூழ்நிலை
இன்னைக்கு இவங்க வந்து எல்லாம் ஃபுல்லாக இன்னைக்கு நட்டுருக்காங்கண்ணே.
நட்டிட்டாங்க.
ம்.
ஆமாம், 4 ஏக்கர் நட்டிட்டாங்க.
அடுத்து 4 ஏக்கர் நட்டுருக்காங்க. இது வரைக்கும் இன்னும் 1.5 ஏக்கர் கிடக்கு.
இன்னும் 1.5 குறுக்கம் கிடக்கு கிடக்கு.
இப்போ சாப்பிட்டு 5 மணிக்கு ஃபுல்லாக முடிச்சுட்டு கிளம்பிடுவோம்.
5 மணிக்கு முடிச்சிருவான். முடிச்சுட்டு வண்டி ஏறிடுவான். 6 மணிக்கு வண்டி ஏறிடுவான். நல்ல நடுவே கிடச்சுன்னா 7 மணி வரைக்கும் நடுவாங்க.
ம்.
கண்ணு உழைச்சி இருக்கிறது நடுவாங்க.
நடுதாங்க.
நடுவே கிடச்சுன்னா நடுவை முடிஞ்சு வச்சா கிளம்பிடுவாங்க.
ஆ. இது விவசாயத்தை பொறுத்த வரைக்கும்.
இப்போ இந்த நடுவான்.
ஆ.
இப்போ நடுவா வந்து ஒரு ஆள் சொன்னார் நட்டணும்னா நட்டி கொடுத்துட்டு போவாங்க.
ஆ. ஆ. சரி சரி சரி.
அப்படி இல்லைன்னா கிளம்பிடுவாங்க.
கிளம்பிடலாம்.
ஆமாம்.
ஆ. இப்போ இது நட்டியாச்சு. அடுத்து இது விவசாயத்தில் என்ன பண்ண போறீங்க? அடுத்து இது என்ன?
நீ அடுத்து நீ என்ன பண்ணலாம்னா நீ என்ன பருத்தி பண்ணலாம், சோளம் பண்ணலாம், மக்காச்சோளம் பண்ணலாம். முடிஞ்ச வேண்டாம்.
இல்லை, இப்போ இது நம்ம நாற்றுலேயே சொல்கிறேன். இப்போ அடுத்து இந்த இது இன்னைக்கு நட்டியாச்சு.
நீ அடுத்து நீ கொலைக்கொல்லி போடணும்.
களைக்கொல்லி மருந்து எத்தனை நாளில் போடணும்?
அடுத்து 5ஆம் பக்கம் போடுவாங்க.
அது 5ஆம் பக்கம்.
அது போட்டால் ஒரு 13 நாள் 10 நாள் கழிச்சு ஒரு கிலோ உரம் போடணும்.
ஆ.
இப்போ உரம் போடலை, உரம் போடணும்.
உரம் போடல. சரி சரி.
பிற 15 நாள் களை எடுக்கணும்.
ஆ.
பிற அந்த 15 பக்கம் பிற உரம் போடணும்.
உரம் போடணும்.
பிற
ஸோ ஒரு ஏக்கருக்கு அது எவ்வளோ செலவாகுது உங்களுக்கு உரம் போடுறது?
ஒரு ஏக்கரு குறைஞ்சது ஒரு இது 5 மரக்கா அரை குறுக்கம் வச்சுக்கோங்க.
களைக்கொல்லி மருந்து 5 மருந்து. ஆ.
5000 ரூபா தான் நெல்லுகள் அறுக்க முடியல. 5000 ரூபா செலவு ஒரு ஏக்கருக்கு.
சரி. ஆ.
இது 5 மரக்கா அரை குறுக்கம் தான். ஒரு ஏக்கர்னா 12 மரக்கா ஒரு ஏக்கர்.
சரி. ஆ.
இது அரை குறுக்கம் இல்லை.
அரை கொடுக்க இல்லை.
இதுக்கு 5000 ரூபா செலவு சேர்த்தா நெல்லை பார்க்கலாம்.
நல்லா பார்க்கலாம் மருந்து.
ஐயா 25,000 செலவு பார்க்கலாம். 5 மரக்களுக்கு குருணிக்கு 500 ரூபா 1000 ரூபா வந்துடும்.
சரி சரி சரி.
ஆமாம் ஆமாம்.
இதில்
ஏன் 25 மூணு நல்லா வந்தால் ஐநாக்கு 20 மூடை வரும்.
உங்களுக்கு இப்போ இதை
நல்ல பொலி ஆச்சுன்னா ஐநாக்கு 20 மூடை, இல்லாட்டா 5 மூடை 15.
15 மூடை.
ஆமாம் கேட்டீங்களா?
ஆ.
இல்லாட்டா ஐநாக்கு 20 வரும். குறைஞ்ச 15 விடாது.
ஆ.
ஆமாம்.
ஒரு மூடை எவ்வளோ போகுது அன்னைக்கு நிலைமைக்கு?
என்ன வேலையை போதாது அன்னைக்கு தான் நடிக்க முடியும் வேலையை. அன்னைக்கு நிலைமை தான் சொல்ல முடியும்.
சரிங்க.
ஆமாம். இன்னைக்கு 1700 ரூபாய் போகுது ஆந்திரா பண்ணி.
ஆந்திரா பண்ணி 1200.
இது அறுக்கும் போது 1000 ரூபாய் கேட்க மாட்டான்.
ஆ.
நாங்கள் வச்சுக்கிட்டு இருக்க முடியாது, போட்டு தான் ஆகணும்.
ஆமாம் ஆமாம்.
இதுதான் ஏதாவது உண்மை சமைச்சார்ட்ட.
அடுத்ததாக சொல்லு.
ஆமாம். என்ன விவசாயத்தில் நெல்லில் லாபம் வராது ஐயா.
லாபம் இருக்காது.
நம்ம நல்லா சாப்பிட்டுக்கலாம்.
ம்.
நெல்லில் விவசாயத்தில் லாபம் இருக்குது. இன்னும் அடுத்து மக்காச்சோளம் ஒரு சோளம் தான் சொங்க போட்டால் எனக்கு தான் 10 ரூபாய் இருக்கும் மேலே வந்து சம்பளம்.
ஆ.
இதில் அடி தான் செஞ்சாரிக்கணும்.
சரிங்க ஐயா.
பிறகு தரிசு போட மாட்டாமல் செஞ்சாடணும்.
ரொம்ப நன்றி ஐயா.
ஆமாம், ரொம்ப நன்றியா. இந்த.